ஆன்மீக அன்பர்களுக்கு உங்கள் துர்க்கைதாசனின் வணக்கம். சங்கடங்களை தீர்க்கும் சனி பெயர்ச்சி பலன். சங்கடங்களை தீர்க்கும் சனி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்தில் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு செல்கிறார். கும்ப ராசியில் சனி அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காலில் அமர்ந்து தனது பலன்களை தருவார். கும்ப ராசியில் அமர்ந்த சனி மேசம், சிம்மம், விருச்சிக ராசிகளை பார்ப்பார். விருச்சிக ராசி அன்பர்களே, தங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் நாலாம் இடத்துக்குடைய சனி நாளில், அதாவது கும்ப ராசியில் அமர்ந்தார். பயப்பட தேவையில்லை. கெடுதல்கள் செய்ய மாட்டார், நன்மையே செய்வார். நிதானமாக செயல்பட வேண்டும். தங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கூட்டு தொழிலில் கவனம் தேவை. குடும்பத்தில் இருந்த குழப்பம் தீரும். மனைவிக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். தங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான, அதாவது கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் தான் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை சனி தருவார். தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். தாயாருக்கு பாதிப்பும் ஏற்படலாம். இடமன சேர்க்கை ஏற்படக்கூடும். தனது உடல்நலத்தில் அக்கறை தேவை. குடும்பத்தில் அமைதி காப்பது நல்லது. விசாகம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிக்க அருமையான காலகட்டமாகும். எதிர்பார்த்த நியாயமான காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். தொழில் உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் மேன்மை உண்டாகும். காரிய தடைகள் அகலும். இருப்பினும் சில பேர்களால் இவர்களுக்கு தடையும் பாதிப்பும் ஏற்படும். நிதானம், கவனம் தேவை. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும்.
தனவரவு பொருள் வரவு உண்டாகும். இடமான சேர்க்கை ஏற்படும். சில பேர்களுக்கு வீடு கட்டு யோகமும் அமையும். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மிக்க கவனம் தேவை. நன்மை என நினைத்து தான் செய்த செயலுக்கு அவமானமும் பாதிப்பையும் சந்திக்க வேண்டிய நிலை. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். விலகி செல்லும் தீமையை எதற்காக விலை கொடுத்து வாங்க வேண்டும்? நான் நினைத்ததை சாதித்தே தீர்வேன் என்று பிடிவாதம் பிடித்தால் அவமானம் ஏற்பட்டே தீரும். கோர்ட், போலீஸ் ஸ்டேஷன் போன்றவற்றிற்கு செல்ல நேரிடும். எனவே அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். இல்லையேல் கடும் பாதிப்பை அடைந்தே தீர வேண்டும். அனுஷம் நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கவனமாக இருக்க வேண்டிய காலமாகும். அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். விரயங்கள் ஏற்படும். சிக்கல்களும் ஏற்படக்கூடும். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்ற தடை ஏற்படலாம். கல்வியிலும் பின்னடைவு ஏற்படும். நட்பு கூட பகைமையாகலாம். நிதானம் கவனம் தேவை. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மிக்க அற்புதமான காலமாகும். தடைகள் விலகி முன்னேற்றம் காணப்படும். இனிய சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். தொழில் உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் மேன்மை உண்டாகும். வீடுமனை யோகம் ஏற்படும். தன வரவு பொருள் வரவு உண்டாகும். மிக்க மகிழ்ச்சிக்குரிய காலகட்டமாகும். கேட்டை நட்சத்திர அன்பர்களே, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நிதானம் கவனம் தேவை. அவசர முடிவை தவிர்க்க வேண்டும். வாக்குவாதத்தையும் தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகள் சிந்தித்து செயல்பட வேண்டும். எதிலும் கூட்டு சேர்வதை தவிர்க்க வேண்டும்.
குடும்பத்தில் அமைதி காப்பது நல்லது. நண்பர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறும். தடைகள் விலகும். காரிய வெற்றி ஏற்படும். தொழில் உத்தியோக முன்னேற்றம் காணப்படும். சில சமயம் உத்தியோகத்தில் மாற்றம் கூட ஏற்படலாம். தன வரவு பொருள் வரவு ஏற்படும். இடமன சேர்க்கை ஏற்படக்கூடும். இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகும். மற்றவர்களின் பேச்சை நம்பி எதிலும் செயல்பட வேண்டாம். உடல்நலத்தில் கவனம் தேவை. அவசர முடிவை தவிர்க்கவும். எதிலும் நிதானம் கவனம் தேவை. தொழில் உத்தியோகத்தில் கவனம் தேவை. கல்வியில் பின்னடைவு ஏற்படும். வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயிலுக்கு சென்று அந்தந்த மூலவரை வணங்கிய பின் பதினேழு தடவை அந்த கோயிலை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது சாயாபுத்திரன் சனியே போற்றி என சொல்லிக்கொண்டே வலம் வர வேண்டும். பிறகு ஒன்பது தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். வீட்டில் செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது சனிக்கிழமை தோறும் ஈசானிய மூலையில் நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி அந்த தீபமானது கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்து ஒளிர வேண்டும். தீபம் தானாக குளிர வேண்டும். அமாவாசை தோறும் காலையில் வீட்டின் மாடி அல்லது காம்பவுண்ட் சுவரில் ஒரு கப் தண்ணீர் வைத்து அருகில் நான்கைந்து பிஸ்கட்டுகள் வைத்து அதை வணங்கியபடி இந்த நீரையும் பிஸ்கட்டையும் புண்ணிய ஆத்மாக்களே ஏற்றுக்கொள்ளவும் என மூன்று தடவை சொல்ல வேண்டும். இந்த வழிபாட்டை வரும் சனி பெயர்ச்சி வரை செய்தல் வேண்டும். அவரவர் ஜனன ஜாதகப்படி பலன்கள் மாறுபடலாம்.
கும்ப ராசியில் ஜனன காலத்தில் குரு, ராகு, கேது, செவ்வாய் இவர்கள் இருப்பின் தக்க வழிபாடுகளை செய்தே தீர வேண்டும். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்கள். அப்போதுதான் எனது பதிவு தங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.